ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பொருளை வச்சு இன்ஸ்டண்ட்டான ஒரு hair dye ஆயில் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். சும்மா இல்லைங்க, இது வந்து சிம்பிளாக ரெண்டே ரெண்டு பொருளில் 5 நிமிஷத்தில் எண்ணெயை கூட நம்ம காய வைக்கிறது இல்லைங்க. சும்மா டபுள் மெத்தட் பாயிலிங் வந்து மெத்தட் வச்சு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்ட் தரக்கூடிய ஒரு 2 பொருளை இந்த தேங்காய் எண்ணெயில் சேர்த்து இன்றைக்கி ஒரு சூப்பரான hair oil வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் ரெகுலராக தேய்ச்சிட்டு வர்றப்போ வெள்ளை முடிக்கெல்லாம் வந்து வேலையே இல்லாமல் நல்லா கரு கருன்னு மாறிடும். நிறையா பேர்த்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முடி உதிர்வு பிரச்சனை, வெள்ளை முடி பிரச்சனை, பொடுகு பிரச்சனை இதெல்லாம் இருக்குது இல்லையா? இதுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நம்ம முடி தலையில் வந்து நிறைய பிரச்சனைகள், ஒரு பிரச்சனை இருந்தாலும் முடி உதிர்வை வந்து கட்டுப்படுத்த முடியாது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் எல்லா சத்துக்களும் இருக்கக்கூடிய ஒரு 2 பொருளை வச்சு நம்ம இந்த தேங்காய் எண்ணெயில் கலந்துருக்கோம். செம்மையாக ஒரு ரிசல்ட்டும் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த hair oil வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 நிமிஷத்தில் இந்த அளவுக்கு வந்து பிளாக் கலராக மாறுது அப்படின்னா அந்த 2 பொருள் என்ன பொருள் அப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இது என்ன பொருள், எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்ட்டு பார்க்கலாம். பாருங்கள் கையில் எந்த அளவுக்கு வந்து கலர் பிடிக்குதுன்ட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு hair dye ஆயில் தாங்க ரெடி பண்ண போகிறோம். அதுவும் பார்த்திங்க அப்படின்னா இந்த எண்ணெயை நீங்கள் தலையில் தடவி ஒரு வாரம் விடாமல் வந்து நீங்கள் தடவிட்டு வர்றப்போ உங்கள் நரைமுடி எப்பவுமே வெள்ளை முடி எல்லாமே வந்து கருப்பாக மாறிடும். 100% வந்து ரிசல்ட் தரக்கூடிய ஒரு 2 பொருளை வச்சு நீங்கள் தேங்காய் எண்ணெயில் கலந்து நம்ம தேய்க்க போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆயிலை நீங்கள் ரெகுலராக பயன்படுத்திட்டு வரப்போ இளநரையெல்லாம் நல்லா முற்றிலும் வந்து கண்ட்ரோல் பண்ணி நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிறது கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தை வறுக்க வரல தேவையில்லைங்க. பச்சையாகவே நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இதை வந்து ஒன்றா ரெண்டாக வந்து அப்படியே மிக்சியில் நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. சும்மா ஒன்றா ரெண்டாக பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா போதும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ அதில் வந்து நம்ம இதை கொட்டிக்கலாம். இதை நீங்கள் ரெடி பண்ணி பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அப்பப்போ கூட நீங்கள் ரெடி பண்ணி தடவலாம். நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்குங்க. இது விடாமல் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா சில பேர்த்துக்கு ஒரே வாரத்தில் நிறைய முடி எல்லாமே வந்து கருப்பாகும். சில பேர்த்துக்கு ஒரு மாதம் கூட ஆகலாம். ஏன்னா இது வந்து கருஞ்சீரகம் பாருங்கள், லைட்டாக நம்ம கையில் தொட்டாலே எந்த அளவுக்கு பிடிக்குதுன்ட்டு. இது நம்ம இன்னும் ஒரு பொருளோடு சேர்த்து நம்ம இதை மிக்ஸ் பண்ணி தேங்காய் எண்ணெயில் வந்து கலந்து தேய்ச்சிங்க அப்படின்னா எவ்வளோ ஒரு வெள்ளை முடியாக இருந்தாலும் கருப்பாக மாறும். இப்போ வந்து கருஞ்சீரகத்தை இந்த அளவுக்கு வந்து உடச்சி எடுத்துக்கோங்க. ஒரு 2 சுற்று சுற்றுனீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இதை வந்து நம்ம வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. இப்போ வாங்க ஆயில் எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம்.
இப்போது இன்னொரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இதில் வந்து கருஞ்சீரகத்தை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நீங்கள் சேர்த்திங்கன்னா போதும். இல்லை 2 ஸ்பூன் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம டீத்தூள் வந்து சேர்க்க போகிறோம். எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் வந்து டீத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம டீத்தூள் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது இதில் வந்து நீங்கள் எந்த எண்ணெய் தலைக்கு பயன்படுத்துகிறீங்களோ அந்த எண்ணெய் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஆயில் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள் பாட்டிலில். அதனால் அந்த கருவேப்பிலை ஆயிலை நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சுத்தமான தேங்காய் எண்ணெய், செக்கு எண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் செக்கு எண்ணெயில் கருவேப்பிலையை மட்டும் போட்டு நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுருக்கிறனால அந்த கருவேப்பிலை ஆயிலை நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலை ஆயிலே தான் நீங்கள் சேர்க்கணுமா அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் தேய்க்கிற தேங்காய் எண்ணெயவே அப்ளை பண்ணால் போதும். இப்போ தேவையான அளவு இந்த ஆயிலை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து இதை நல்லா கலந்து விடுங்க. நல்லா மூழ்கிற அளவு வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அதிகமாக நீங்கள் ஸ்டோர் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் அதிகமாகவே நீங்கள் ஆயிலை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு பாருங்கள், நல்லா எண்ணெய் வந்து மிதங்குற அளவுக்கு நம்ம ரெடி ஆயிருச்சு. இப்போது இதையை வந்து நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம இதை சூடு பண்ணி எடுக்க போகிறோம். ரொம்ப கொதிக்கவெல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்க, லைட்டாக சூடானால் போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி ஒரு 2 டம்ளருக்கு ஊற்றி இந்த மாதிரி கொதிக்க வைங்க. இப்போ கொதிச்சுட்டே இருக்குது பாருங்கள். இப்போ லைட்டாக சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த டீ தூளையும் கருஞ்சீரகத்தையும், இதை வந்து நம்ம அப்படியே வந்து உள்ளே வைக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இது வந்து நல்லா ஓரளவுக்கு அந்த டீத்தூளோட டிக்காசனும் அந்த கருஞ்சீரகத்தோட எசன்ஸும் இந்த ஆயிலை வந்து இறங்குற அளவுக்கு கொஞ்சம் ஹீட் ஆகணும். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். இது நல்லா வந்து கருமையாக மாறுங்க. இதை நீங்கள் பாட்டில் அப்படியே ஸ்டோர் பண்ணுறப்ப ஒரு ஸ்டோர் பண்ணி 2 நாளைக்கு அப்புறம் நீங்கள் இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நான் உடனே உங்களுக்கு ஃபில்ட்ரும் பண்ணி காமிக்கிறேன். உடனே நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணாலே நல்லா கலர் வந்து மாறி இருக்கும். இப்போ உடனே ஃபில்ட்ரு பண்ணுறதுனால தான் நம்ம வந்து ஹீட் பண்ணி வைக்கிறோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாகவே நீங்கள் இதை ஹீட் பண்ணாமல் பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு ஒரு வாரத்துக்கு வெயிலில் வைங்க. வெயிலில் வச்சிங்க அப்படின்னா நல்லா அந்த ஹீட் ஏறி நல்லா ஊறினதுக்கப்புறம் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு டெய்லி வந்து அந்த நரைமுடி இருக்கிற இடத்துல நீங்கள் தேய்க்கணும். அப்படி நீங்கள் விடாமல் தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு உடம்பை பொறுத்து இது வந்து கலர் வந்து நல்லா மாறி வரும்.
சில பேர்த்துக்கு ஒரே வாரத்திலேயே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சில பேர்த்துக்கு ஒரு மாதம் கூட ஆகலாம். பயன்படுத்துகிறத பொறுத்து, உடல்நிலையை பொறுத்து நல்லா கருப்பாகுங்க. 100% hair dye அப்ளை பண்ணாமல் இந்த மாதிரி ஆயிலை நீங்கள் ரெடி பண்ணி தேய்க்கிறப்போ நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி சூடாக ஆக ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. அப்போ தான் வந்து அது நல்லா வந்து ஹீட்டாக பாருங்கள், அந்த ஒயிட்னஸ் வருது பார்த்தீங்களா, ஹீட் ஆகங்காட்டி அந்த மாதிரி வர்றதுனால நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. ஓரளவுக்கு ஹீட் ஆனால் நம்ம எடுத்துடலாம். நல்லா கலர் பாருங்கள், கருப்பாக மாறுது பாருங்கள். நல்லா ஹீட்டாக அந்த நுரை பொங்கி வருது பாருங்கள். ஆயில் மட்டும் தனியாக நம்மளுக்கு பிரிஞ்சு வரும் ஹீட்டாக ஹீட்டாக. இந்த மாதிரி வந்து நமக்கு ரெடியாகி வரப்போ இது டைமிங் வந்து ஒரு 3 நிமிஷம் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 3 நிமிஷம் உள்ளே சூடாச்சுன்னா நம்மளுக்கு போதும், எடுத்துடலாம் நம்ம. பாருங்கள், இப்போ நல்லா ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் 1 நிமிஷம் வெயிட் பண்ணி நம்ம எடுத்துடலாம். இந்த கருஞ்சீரகத்தை நீங்கள் இந்த மாதிரி வந்து பயன்படுத்துகிறப்போ எப்போவுமே வெறும் கருஞ்சீரகத்தை நீங்கள் பயன்படுத்தினா ரொம்ப லேட் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் டீ தூளை வந்து கலந்து பண்ணையில் நீங்கள் ரொம்ப நரைமுடி வந்து எவ்வளவு வெள்ளை முடியாக இருந்தாலும் நல்லா கலர் வந்து மாற்றி கருப்பாக உடனே உங்களுக்கு கருப்பாக மாற்றணும் அப்படின்னா இந்த hair dye ஆயில் வந்து ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு பார்த்தீங்களா, நல்லா கருப்பாகுது. ஃபஸ்ட்டு வந்து நுரை கட்டி ஃபுல்லாக வந்து கொதிக்கிற மாதிரி வரும். அதுக்கப்புறம் வந்து ஆயில் தனியாக பிரிஞ்சு வருது பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக நுரையாச்சா, இப்போ வந்து ஆயில் மட்டும் தனியாக வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்து ஆயில் பிரிஞ்சு வரும் நம்மளுக்கு. இது வந்து நம்மளுக்கு தனியாக அந்த டீ தூளும் கருஞ்சீரகம் உள்ளே கீழே போயிடும். அந்த எண்ணெய் மட்டும் மேலே வந்து நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இறக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கீழே இறக்கி வச்சாச்சு. தனியாக ஆயில் பிரிஞ்சு நிற்கிது பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ரெடி ஆகிற வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் ஹீட் பண்ணணும். எண்ணெய் ஆயில் வந்து தனியாக நிற்கிது. அதுக்கப்புறம் வந்து அந்த கருஞ்சீரகம் டீ தூளும் நல்லா உள்ளே இறங்கியிருக்கு. இது நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆற விட்டுருங்க. இதை நீங்கள் என்ன பண்ணலான்னா உடனே எல்லாம் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணக்கூடாது கண்டிப்பாக. இதை நீங்கள் அப்படியே வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க 2 நாளைக்கு. அதுக்கப்புறம் இதை நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறப்ப அந்த டீ தூளோட ஃபுல் எசன்ஸ் எல்லாமே நல்லா இந்த எண்ணெயில் இறங்கிரும். இப்போ நம்ம ஹீட் பண்ணதுனால நல்லாவே இறங்கிருச்சு. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சு நான் இதை ஃபில்ட்ரு பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக ஸ்டோர் பண்ணிடுங்க. ஒரு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி தலையில் நீங்கள் அப்ளை பண்ணினீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதெல்லாம் வந்து சின்ன விஷயம்னு நினைக்காதீங்க. இது நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு hair dye ஆயில் தான். நீங்கள் தேவைப்படுறப்ப இதை நீங்கள் ரெடி பண்ணி அப்பப்போ கூட நீங்கள் ரெடி பண்ணி இது தலையில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கருமையாக மாறி இருக்குது அப்படின்ட்டு. வெறும் டீ தூளையோ இல்லை வெறும் கருஞ்சீரகத்தையோ பயன்படுத்துகிறப்ப ரிசல்ட் வராது. இந்த மாதிரி வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நல்லா ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுறலாம். அதுக்கப்புறம் இதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம்.
இப்போது நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம். நல்லாவே ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அது பாருங்கள், அந்த டீ தூளோட கலர் நல்லா ஊறினதுக்கப்புறம் சூப்பராக மாறி இருக்குது. 10 நிமிஷம் நீங்கள் ஆற வச்சிங்க அப்படின்னா அந்த டீ தூள் வெந்திருக்கு இல்லையா, அது நல்லா ஊற ஊற கலர் வந்து நல்லா சூப்பராக மாறிடுச்சு பாருங்கள், செம்மையாக இருக்குது. இப்போது வேறு ஒரு பவுலில் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு திரும்பவும் பார்த்திங்கன்னா இந்த கருஞ்சீரகத்தோடவே நான் ஆயிலை சேர்த்து ஊற வச்சுருவேங்க. அதுக்கப்புறம் 2 நாளைக்கு அப்புறம் தான் நான் அப்ளை பண்ண போகிறேன். இப்போ உங்களுக்கு வீடியோவுக்கோசரம் நான் வந்து உங்களுக்கு ஃபில்ட்ரு பண்ணி காமிக்கிறேன். நான் இது நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஊற விடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து எண்ணெய் வந்து நல்லா கருப்பாக மாறிக்கிட்டே வரும். பார்த்திங்களா எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு செம்மையாயிருச்சு. நிறையா பேர் வந்து அக்கா எண்ணெய் வந்து காய்ச்சினிங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வாசம் வருதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணீங்க அப்படின்னா ஒரு வாசமும் வராது, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கலர் பார்த்திங்களா அப்படியே சுண்டை காய்ச்சின மாதிரி இருக்கும் கலரு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குது அப்படின்ட்டு. இது கருஞ்சீரகத்தோடையும் டீத்தூளோட ஒரு எஃபெக்ட் தான் இது. நீங்கள் முடியில் வந்து நல்லா ஊற வச்சு தடவுறப்ப நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. சூப்பரான ஒரு செக்கு தேங்காய், நல்லா சுத்தமான தேங்காய் அந்த மாதிரி பயன்படுத்தி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அசந்து போகிற அளவுக்கு வந்து நம்ம வெள்ளை முடி வந்து கருமையாகும். இப்போ இது எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே தலைக்கு வந்து இந்த ஆயில் வந்து நான் அப்ளை பண்ணியிருக்கேங்க. இருந்தாலும் நீங்கள் எனக்கு அப்ளை பண்ணி காமிங்கக்கா அப்படின்னு சொல்லுவீங்க. தலை வந்து நீங்கள் இந்த ஆயிலெல்லாம் அப்ளை பண்ணுறப்ப குளிச்சிருங்க. முத நாளே வந்து குளிச்சுட்டு தலையில் அழுக்கு இல்லாமல் இந்த மாதிரி வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா நல்லா கலர் வந்து பிடிக்கும். பாருங்கள், இந்த உச்சந்தலையில் இப்படி தேய்ச்சி விடுங்க. ஆயில் நிறையா பேர் எப்படி வைக்கணும், இப்படி தாங்க வைக்கணும். நீங்கள் இந்த மாதிரி வந்து உச்சந்தலையில் நல்லா அரிப்பு தன்மை இருக்குது, பொடுகு இருக்குது, அந்த இடத்துல எல்லாம் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. மெயினாக இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நரைமுடி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் இந்த எண்ணெயை வச்சு இந்த மாதிரி நல்லா மசாஜ் கொடுங்க. எனக்கு இந்த உச்சந்தலையில் இருக்கிறதுனால உங்கள் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். குறைஞ்சபட்சம் ஒரு 2 நிமிஷமாவது அந்த நரைமுடி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணினீங்க அப்படின்னா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக தேய்க்கிற மாதிரி முடிக்கு எல்லா பக்கமும் தேய்ச்சிக்கலாம். ஆனால் மசாஜ் கண்டிப்பாக முக்கியம். ஒரு 2-2 நிமிஷம் இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு குளிக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த வேலையெல்லாம் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மைல்டான சீயக்காத்தூள் போட்டு நீங்கள் நல்லா குளிச்சுக்கலாம். ரொம்பவுமே நல்லா ரிசல்ட் கொடுக்கும். சிம்பிளான பொருள்னு நினைக்காதீங்க, இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கிடைக்கும். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இளநரை வந்து வந்துகிட்டு இருக்குது அப்படின்னா உடனே இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா வெள்ளை முடியை உடனே வந்து நீங்கள் கருப்பாக்கிடலாம். நல்ல ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கும். கண்டிப்பாக இது மாதிரி பயன்படுத்தி பாருங்கள்.
எப்படி வந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து ஆயிலை தேய்ச்சிட்டு 2 மணி நேரம் வந்து நல்லா ஒரு கொண்டை போட்டுருங்க. இந்த மாதிரி வந்து கொண்டை போட்டு ஊற வச்சுருங்க. ஏன்னா குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா தலையில் வந்து ஊறிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் மைல்டான ஷாம்பு போட்டு இல்லை சீயக்காய் போட்டோ நீங்கள் குளிச்சுக்கலாம். கெமிக்கல் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. இளநரை வந்து உடனே உங்களுக்கு கருமையாக மாறும். முதுநரையெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கிற முடி இனிமேலாவது வெள்ளை முடியாகாமல் நல்லா வந்து கருப்பாகவே வளர முடியும் சரி, இருக்கிற முடியும் இனிமேல் வந்து வெள்ளை முடியாகாமல் இருக்கும். நல்லாவே ஒரு 100% ரிசல்ட் கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஹேர் ஆயிலை 1 மந்த்தாவது பயன்படுத்தி பாருங்கள். அப்போ தான் ஒவ்வொரு உடம்புக்கு ஒவ்வொரு மாதிரி ரிசல்ட் கொடுக்கும். உடனே சில பேர்த்துக்கு ரிசல்ட் வரலாம், சில பேர்த்துக்கு வந்து ஒரு வாரம் ஆகலாம், ஒரு மாதம் கூட ஆகலாம், 3 மாதம் கூட ஆகலாம். பயன்படுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவு பார்க்கலாம். பாய்.